ஒரு இனிமையான ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி. அது என்ன இனிமைங்கிறீங்களா? ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து லெஷராக நம்ம கொஞ்சம் இருக்கலாம். மற்ற நாள்லாம் ஓடிட்டே இருக்கணும். பசங்கள்லாம் அன்றைக்கி தான் வீட்டில் இருப்பாங்க. வர வர ஞாயிற்றுக்கிழமைனாலே நான்வெஜ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் ஆயிடுச்சு. குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கு கூட ஞாயிற்றுக்கிழமைனா ஏதாவது நான்வெஜ் சாப்பிட்ணுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இன்றைக்கி போனாக்கா நல்லா மத்தி மீன் கிடச்சிது. மத்தி மீனில் ஏகப்பட்ட சத்துக்கள் கொட்டி கிடக்குது. நல்லா அலசுனா இந்த மாதிரி கண்ணாடி மாதிரி இருக்கும் மத்தி மீன். பாருங்கள், மத்தி மீன் குழம்பு ஈஸியாக வைக்கலாம். நல்லெண்ணெய் விட்டு வெந்தயம் போட்டு, வெந்தயம் வெடிக்க விட்டு வெங்காயம் போட்டு அதோட கருவேப்பிலை போட்டுடணும். நல்லா வதங்க விட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா, மல்லி, மிளகா, தக்காளி, வெங்காயம், சோம்பு, பூண்டு, மிளகு எல்லாம் போட்டு அரைச்சி புளி கரெக்டாக கரைச்சி நல்லா கலந்து வச்சுருக்க கலவையை எடுத்து ஊற்றுனா குழம்பு அப்படியே எப்படி ருசிக்கும்ன்றீங்க, கம கமன்னு நல்லா வாசமாக இருக்கும். நல்லா கரெக்டான பக்குவத்தில் இருக்கணும். சட்னி மாதிரி கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, சாம்பார் மாதிரி தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டான பதத்தில் இருக்கணும் மீன் குழம்பு. அப்போ தாங்க டேஸ்ட்டு. நல்லா கொதித்து வரும்போது மீனை அதில் நல்லா சேர்த்துட்டாக்கா அவ்வளோதான். ஒரு கொதி வந்தோடனே எடுத்து மூடியை திறந்து அப்படியே ஒரு பரட்டு பரட்டி விட்டு திரும்பி வச்சு ஒரு கொதி கொதிச்சா அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி. மத்தி மீனில் ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குது. என்ன கொஞ்சம் முள் ஜாஸ்தியாக இருக்கும், பார்த்து சாப்பிடணும். கேரளா மக்கள் தாங்க மத்தி மீன் நிறைய சாப்பிடுவாங்க. அவங்க எல்லா விதமான வெஜிடபிள் கூடையும் போட்டு மத்தி மீனை ஒரு கூட்டு மாதிரி செஞ்சு சாப்பிடுவாங்க. நாமளும் மத்தி மீன் சாப்பிட்டு அதனோட பயனை பெறுவோம். நன்றி.